என் பேரு சேஸ்மிதா. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். போன வருஷம் போன எக்ஸாமில் thousand words forty minutes fourteen second பண்ணி ரெக்கார்ட் பண்ணேன். நீரின்றி அமையாது உலகு. ஒரு மனுஷனுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்.
கிளாப் பண்ணலாமே. ஒரு சின்ன குழந்தைங்க அடுத்த லெவல் போயிட்டு சர்வீஸ் ஓரியண்டா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எத்தனை வயசுக்கோ மேலே தான் சர்வீஸ் கிடைக்கும். இந்த ஆறு வயசுல சர்வீஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண இதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா காசை கொடுத்தீங்கன்னா திருப்பி தர மாட்டாங்க பிள்ளைங்க. ஆனா இந்த பிள்ளைங்க இது இந்த அண்ணன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனால தான் அண்ணனை கூப்பிட்டு ஃபுல் டே இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். இருந்தாலும் சுச்சுவேஷன் வர முடியாத ஓடணும் முடியல இருக்கிறதுனால இதை ஃபர்ஸ்டே கொடுத்துடலாம்னு சொல்லி ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு.
நீரின்றி அமையாது உலகு. நமது நீரின் நிலைகளின் முக்கியத்துவத்தை தெரியப்படுத்தும் வகையில் ஏழு மாணவர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். அதில் ஐந்து மாணவர்கள் Adirampattinam Pattukkottai சாலை புதுக்கோட்டை உள்ளூரில் அமைந்துள்ள பிரில்லியண்ட் சீனியர் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களாகும். அவர்கள் தங்களது திறமைகளை பொதுமக்கள் முன்னிலையில் நிறைவேற்றி சாதனை படைத்துள்ளனர். அந்நிகழ்வின் தொடக்கம் முதல் உள்ள முழு வீடியோவின் முதல் பாகத்தினை நீங்கள் தற்போது காணலாம். ஒவ்வொரு மாணவர்களின் சாதனைகள் தனித்தனியாக வீடியோவாக பதிவிடப்படும்.
Brilliantschool coordinator ma'am Swathi அவர்களையும் அழைக்கிறேன். பெருமாள் சார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். தாளாளர் Brilliantschool Brilliant சிபிஎஸ்இ பள்ளி Adirampattinam அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மேடை.
Raja.
Six அவங்களோட கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா hundred categories of doctor and their specifications. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கின் அப்படின்னா டெர்மடாலஜிஸ்ட், அந்த மாதிரி நேம் சொல்லுவாங்க, என்ன டிசார்டர்னு சொல்லுவாங்க, அதோட டாக்டரோட ஸ்பெசிஃபிக் ஸ்பெஷாலிட்டி வந்து அவங்க நேம் வந்து வாசிப்பாங்க. டோட்டலாக ஹண்ட்ரட் நேம் வந்து எவ்வளோ நேரத்தில் வாசிக்கிறாங்க அப்படின்றது அந்த கான்செப்ட். டைமர் வந்து நாங்கள் நோட் பண்ண போகிறோம். ரெக்கார்டு நடக்கும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி சவுண்டு விடாதீங்க. ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த பாப்பா சொல்கிறது கிளியராக கேமராவில் பதிவாகணும், நாங்கள் சப்மிட் பண்ணணும்.
என் பேரு ஜெயஸ்மிதா. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். போன வருஷம் போனிக்ஸ் செவனில் thousand words forty minutes fourteen second பண்ணி ரெக்கார்ட் பண்ணேன். நீரின்றி அமையாது உலகு. ஒரு மனுஷனுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, முன்னாடி கோதுமை மாவுல தண்ணி ஊத்தி பிசைஞ்சிருக்கோம். ஒண்ணு வந்து நல்லா சாஃப்டா இருக்கு, இன்னொன்னு வந்து சொர சொரன்னு இருக்கு. அது தேய்ச்சி எடுக்கிறது கஷ்டம், போட்டு சாப்பிடுறது கஷ்டம். ஏன் யாருக்காச்சும் தெரியுமா? ஓ கரெக்ட். ஒரு கோதுமை மாவுக்கே தண்ணி பத்தலைன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. அது மாதிரி தாங்க தண்ணி குடிக்காம நம்ம உடம்புக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. ஸ்கின் டிசீஸ் இருக்கு, யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கு, கிட்னில ஸ்டோன் இருக்கு, நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கு, டயர்ட் ஆயிடுவோம். அதனால நம்ம குடிக்கிற வரைக்கும் நிறைய தண்ணி குடிக்கணும். நான் குடிக்க மாட்டேன், எனக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னா சப்போஸ் யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா யூராலஜி டாக்டர் இருக்காங்க, நம்ம அவங்கள போய் பார்ப்போம். அதுவும் கிட்னில ஸ்டோன் வந்தா நெஃப்ராலஜி டாக்டர் இருக்காங்க, நம்மள அவங்க பார்ப்போம். அதுதான் அது அது பத்தி தான் ஒரு ஒரு டாக்டர்ஸ் நான் சொல்ல போறேன். என் உடம்புக்கு தேவையான தண்ணீரை நான் குடிப்பேன், மற்றவரையும் குடிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன்.
Hundred டாக்டர்ஸோட ஸ்பெஷாலிட்டி வந்து ஒன் மினிட் ஃபிஃப்டி எயிட் செகண்ட்ஸ்லேயே வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
அவங்க அப்ளை பண்ணது எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்து வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் கூட அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்ற டார்கெட் வச்சிருந்தாங்க. சார் வந்து சொன்னாரு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, சார் வந்து டைமிங் போடாதீங்க, நம்ம வந்து என்ன எக்ஸாக்ட் கவுண்ட் வருதோ நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒன் மினிட் ஃபிஃப்டி எயிட் செகண்ட்ஸ்லேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டூ மினிட்ஸ் கூட தாண்டல.
நீரின்றி அமையாது உலகு. இந்த பிஞ்சு குழந்தைங்க நீரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம மெகா ஃபவுண்டேஷன்ஸ் ஏரி பாதுகாவலர் திரு நிமல் ராகவன் அவர்களுக்கு தங்களோட உண்டியல்லேருந்து நீர்நிலைகளை எங்களோட ஜென்ரேஷன்ஸ்க்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பாதுகாத்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களோட உண்டியல் சேமிப்பு ஐயாயிரம் ரூபாயை சாருக்கு கொடுக்குறாங்க.
இது என்னன்னா, இந்த ஏழு பேர் சேர்ந்து அவங்க சேர்த்து வச்ச காயினை, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காயினை அண்ணனுக்காண்டி கொடுக்குறாங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்க நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய குளத்தை வெட்டுறாங்க. அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு லைப்ரரி மாதிரி கிரியேட் பண்றேன்னு சொன்னாங்க. அந்த லைப்ரரி கிரியேட் பண்றதுக்காண்டி ஒரு சின்ன அமௌண்ட் இவங்க நேம்ல அது பதிவாகணும்னு ஒரு ஆசை. அதுதான் இந்த வந்து இது மாதிரி சேர்த்து வச்ச சின்ன சின்ன காயின் வச்சு இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு சின்ன குழந்தைங்க அடுத்த லெவல் போயிட்டு சர்வீஸ் வேர்ல்டா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எத்தனை வயசுக்கோ தான் சர்வீஸ் கிடைக்கும். இந்த ஆறு வயசுல சர்வீஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண இதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா காசை கொடுத்தீங்கன்னா திருப்பி தர மாட்டாங்க பிள்ளைங்க. ஆனா இந்த பிள்ளைங்க இது இல்லை அண்ணன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனால தான் அண்ணனை கூப்பிட்டு ஃபுல் டே இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். இருந்தாலும் சுச்சுவேஷன் வர முடியாதுக்காக ஓடணும் உயிரில் இருக்கிறதுனால இதை ஃபர்ஸ்டே கொடுத்துடலாம்னு சொல்லி ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு. Okay ma'am,
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் குட்டி பசங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த இடத்துல என்ன ப்ராமிஸ் பண்ணுறேன்னா, இதுக்கு ஆப்போசிட்டில் நாங்கள் எல்லாரும் சரி பண்ண பிகாஜியப்பா ஏரி இருக்குது. ஸோ அங்கே லைப்ரரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இதுவாக நான் இங்கே தான் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கள் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணி கொடுங்க. செகண்ட் வந்து இந்த நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் டீமுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு. பிள்ளைங்க பேரை இன்க்ளூட் பண்ணுறப்ப பேரண்ட்ஸ் பேரை இன்க்ளூட் பண்ணுங்க. ஏன்னா ஈக்குவலி கான்ட்ரிபியூட் பண்ணுறது அவங்க தான். ஏன்னா லைக் இப்போ ஒன் ஃபிஃப்டி எயிட் செகண்ட்ஸுக்கு இந்த பிள்ளை பண்ணியிருக்கு அப்படின்னா அவங்களும் அதுக்கு ஈக்குவலாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க போல. So equally they also deserve this recognition. So please consider. So ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ஆஹ் யார் யார் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு தெரில. உங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணலாம். நீரின்றி அமையாது உலகு.
ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். ஆ.
நீரின்றி அமையாது உலகு. நாங்கள் நீரின் மதிப்பை உணர்ந்து கொண்டு அதை மிச்சப்படுத்த உறுதி பூண்டுவோம். ஒவ்வொரு துளியும் அரிய பொக்கிஷம் என்பதை நினைவில் கொள்வோம். கீழ்மட்ட நீர்நிலைகளை காக்க உறுதிமொழி எடுக்கிறோம். தூய்மையான நீர் நம் உயிரின் அடிப்படை என்பதை அனைவரும் விளங்குவோம். நீர் பாதுகாப்பே நம் எதிர்காலத்திற்கு நாங்கள் செய்யும் சிறந்த முதலீடு. நாம் உறுதியாக சொல்கிறோம், நீரை பாதுகாப்போம், எதிர்காலத்திற்கு பரிசளிப்போம். நன்றி.